வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்பி வெஜ் ஃப்ரை ஸ்டார்ட்டர். இதுக்கு தேவையான காய்கறி என்னன்னு சொல்கிறேன். காலிஃப்ளவர் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒன்று பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். மூணு கேப்சிகம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே கேப்சிகம் எடுத்தாலும் போதும், பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பேபிகார்ன் லென்த் வைஸ் நாலாக கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அரை கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நீட்டாக போட்டுக்கோங்க. சுடு இதை சுடுதண்ணியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் டெண்டர் ஆகும் கேரட்டு உருளைக்கிழங்கும். அதே மாதிரி காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அதில் இருக்கிற புழுக்கள்லாம் செத்து போயிடும். இதுதான் நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ். நமக்கு ஃபைனல் கோட்டிங்க்கு என்ன வேணும் அப்படின்றது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணுங்கள். ஸ்ப்ரிங் ஆனியன் ஒன்று அதை கட் பண்ணி வைங்க. பூண்டு வந்து நாலு டு அஞ்சு சின்னதாக கட் பண்ணி வச்சுங்க பொடியாக. இஞ்சி ஒரு சின்ன துண்டு. அதே மாதிரி வெங்காயத்தாளில் இருக்கிற வெங்காயமும் அந்த தாளும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சாஸ் என்ன வேணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டார்க் சோயா சாஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் டொமேட்டோ சாஸ், இது எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். Schezwan sauce, red chilli sauce, vinegar, இது எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்ததாக இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம ஒரு பேனில் ஒரு பவுலில் சேர்த்துடலாம். கம்ஃபர்டபுளாக இருக்கிற பவுலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக. அப்புறம் இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் கார்ன்ஃப்ளவரும் ஒரு கப்பில் மைதா அதை சேர்த்துக்குங்க. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இதில் தண்ணி நம்ம ஆட் பண்ணணும். இது மொத்தமாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். கார்ன்ஃப்ளவருக்கு வந்து அடியில் கட்டியாக இறுகி போகிற ஒரு இது உண்டு. அதனால நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈவன் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண பிறகு கூட, நம்ம காய் போட்டு மிக்ஸ் பண்ண பிறகு கூட அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் அடியில் நின்றுடும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் கோட் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அந்த திக்னஸ் இருந்தால் போதும். இப்போது எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்க்கலாம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. நம்ம ப்ரப்போர்ஷன் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். காய்க்கு தேவையான அளவு இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா வெஜிடபிளும் கோட் ஆகணும், அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. அதே மாதிரி ஆயிலில் போடும்போது திருப்பியும் கிளறிட்டு போடுங்க. இது நல்லா சூடாயிடுச்சு. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. பிகினர்ஸ்க்கு சொல்லணுன்னா வேறு வேறு இடங்களில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒட்டுறது தவிர்க்கலாம். பேனில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு போட்டுடுங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனால் போதும். ஏன்னா இது வந்து டபுள் ஃப்ரை பண்ண போகிறோம். இது திருப்பியும் ஃப்ரை பண்ணுவோம். அதனால் இது கரெக்டாக ஃப்ரை ஆனால் போதும், எடுத்துடலாம்.
ரெண்டாவது தடவை நம்ம ஃப்ரை பண்ணுறது கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்காக தான். ஆயிடுச்சு. இது ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஃபுல்லாக எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு திருப்பியும் மீதி இருக்கிறது நான் சொன்ன மாதிரி கலந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. அப்புறம் திருப்பியும் நல்லா ஹாட்டாக வைங்க ஆயிலை. எல்லாம் போட்டு எடுத்தாச்சு நமக்கு. இப்போ இப்போ செகண்ட் ஃப்ரைக்காக பாருங்கள், இப்படி ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம போடும்போது வெரி வித்தின் ஃபியூ மினிட்ஸ் இது நல்லா ஆகிடும். ரொம்ப சிகப்பாக வரணும்னு இல்லை, ஒரு கோல்டன் ரெட்டிஷாக வரும்பொழுது நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். அது கரெக்டாக கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கும். ஸோ இந்த அளவில் எடுத்துடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துருங்க. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடலாம். எண்ணெய் விட்டுட்டு இந்த கார்லிக் சேர்த்துடலாம். கார்லிக் சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகும் பொழுது இஞ்சி சேர்த்துடுங்க. இது ஒரு ஃப்ளேவர், அந்த அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துடுங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் அந்த தாள் ரெண்டுத்தையும் வச்சுருக்கோமே அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நான் உப்பு ஒரு சிட்டிக்கை போடுறேன், ஏன்னா கருகாமல் இருக்கிறதுக்காக. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சோயா சாஸ் சேர்த்துடலாம். நான் டார்க் சோயா சாஸ் தான் வச்சுருந்தேன். அப்போ டொமேட்டோ சாஸ், அப்புறமா ரெட் சில்லி சாஸ் சேர்த்துடலாம். கடைசியாக செஷ்வான் சாஸ் சேர்த்துடலாம். வினிகரையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்குங்க. கொஞ்சம் வதங்கின உடனே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன் இதில். இது கார்ன்ஃப்ளவர் கூட சில பேர் சேர்ப்பாங்க, ஆனால் அது டேஸ்ட்டை மாற்றிடும், அதனால் வேணாம். உங்களுக்கு கோட்டிங் வந்து ரொம்ப சாஸ் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒன் டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா கோட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள்ஸை சேர்த்துடலாம். நீங்கள் சூடோடு பண்ணிங்கன்னா சாகி ஆகிடும், அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தான் கிளறணும். கிளறிட்டு உடனே நீங்கள் ஒரு பவுலில் மாற்றிடுங்க. கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துடுறேன். இது ஹாட்டாக சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளவு தான் கிறிஸ்பி வெஜ் ஸ்டார்ட்டர். செய்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.